ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ தாங்கள் தங்களுடைய கிரந்தங்களிலேயும் சோஸ்திரங்களிலேயும் பிரசித்தியான இதிகாச புராணங்களிலேயும் அவர்கள் மன்றாடி வேண்டுவது பிறவாமை எனை பணி எம்பெருமானே, பிறவாமை என்பது வேண்டும். இந்த சம்சார நரகம் என்பதிலே மறுபடியும் அழுந்தாமல் இருக்கும்படியான ஒரு பேத்தையே நல்க வேண்டும் என்றுதான் சரணாகதி என்கின்ற பிரபத்தியை செய்கின்றார்கள். எம்பெருமானும் பிராட்டியுமான சேர்ந்திருக்கக்கூடியதான ஒரு சேர்த்தியிலே பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமான் திருவடிகளிலே இந்த பிறவாமை பிறப்பு அப்படிங்கிறது நரகத்தை விட மிக கொடுமையானதாக இருக்கக்கூடியது என்கின்ற நிலைமையை இரண்டு பாசுரங்களை ஒப்பிட்டு இரண்டு ஆழ்வார்கள் சாதித்ததான பாசுரங்களை கொண்டு நாம் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். ரெண்டு ஆழ்வார்களும் ஒரே கருத்தையே சொல்கின்றார்கள் என்பதனாலே இந்த இரண்டு பாசுரங்களையும் ஒப்பிட்டு இன்று அனுபவிக்கலாம் என்று ஒரு முயற்சி. இந்த பிறப்பு அப்படிங்கிறது மாதாவினுடைய கர்ப்பஸ்தானத்திலே இருந்து தோன்றுவது. அப்ப அந்த கர்ப்பஸ்தானம் தான், அந்த கர்ப்ப குழி என்பது நரகம் என்கின்ற ஒரு உலகத்தை குழியை காட்டிலும் கொடுமையானது. கருவிருத்த குழி நீத்த பின் காம கடுங்குழி வீழ்ந்து என்று ஆழ்வார் சொல்றார். கிடாம்பியாச்சான் அருளி செய்ததான தனியன் திருவிருத்தத்துக்கு கருவிருத்த குழி நீத்த பின், கர்ப்பஸ்தானம் என்கின்ற விருத்தமான ஹேயமான பள்ளம், கர்ப்பஸ்தானம் அப்படிங்கிறதே ஒரு பள்ளம், அந்த பள்ளத்திலே இருந்து விழுந்து நழுவின பின்னே, அதுக்கு பின்னே காம கடும் குழி, காம கடும் குழி, குரூரமான பள்ளத்திலே விழுந்தேன். கர்ப்பஸ்தானம்ங்கிறதே மிகப்பெரிய குரூரமான ஒரு குழி. அந்த குழியிலே பிறந்து நழுவின பின்பு குரூரமான மறுபடியும் ஒரு பள்ளத்திலே விழுந்தேன். ஒரு விருத்தம், ஒரு காரியத்திற்கும் யோகிதை இல்லாத என்னை ஒரு விருத்தம் உழலுவீர், உழலும்படியாக திரியும்படியாக இருக்கின்றேன். ஒரு காரியத்துக்கும் யோகிதை இல்லாமல் திரியும்படியான என்னை உயிரின் பொருள்களுக்கு, இந்த ஜீவாத்மா என்கின்ற வஸ்துக்களுக்கு ஒரு துர்நடத்தையும் சேராமல் இருக்கும் வண்ணமாக ஆழ்வார் தன்னுடைய கிருப்பையடியையே கிருப்பையாலேயே திருவிருத்தம் என்கின்ற இந்த கிரந்தத்தை அருளினார். திவ்ய பிரபந்தத்தை அருளி இருக்காரே, அதிலே ஒரு அடியை சொல்லக்கூடியவர்கள் ஸ்ரீவைகுண்டத்திலே நித்தியவாசம் பண்ணும்படியான ஒரு பேத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்றார்.
சம்சார துக்கம் அனுவர்த்தியாமல் சுகமா இருக்கக்கூடியதான பரமபதம் என்கின்ற பேற்றை பெறலாம், அங்கே வசிக்கக்கூடிய பேற்றை பெறலாம் அப்படின்னு காற்றார். அடுத்த பாசுரத்திலேயே பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நீர்மை இனியா முறாமை அப்படின்னு காட்டுகின்றார் ஆழ்வார். இப்படி அழுந்தார், அழுந்தும்படியாக இந்த கர்ப்பக்குழியிலே அழுந்தும்படியாக இல்லாமல் சம்சார தோஷத்திலிருந்து நழுவி இவன் குரூரமான வெங்காம கடுங்குழி வீழ்ந்து, துயரம் செய் காமம் என்று சொல்றதனாலே காம கடுங்குழி வழுக்கி அங்கோர் முழையினிற் புக்கு இட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை என்று சொல்றார். அப்படி சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புனரின்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன் அருணரகம் அழுந்தும் பயன் படைத்தேன் என்று சொல்றபடியே இப்படி தப்பவே ஒண்ண முடியாதபடியான துக்கமான ஸ்வப்பிரசத்திலே ஒரு குழியிலே தப்பவே முடியாதபடியான ஒரு குழி, குரூரமான குழி, அந்த குழியிலே விழுந்தேன். பின்பு விஷய அனுபவ போக்கியமான பருவம் கழிந்தது. விஷயத்திலேயே மண்டி இருந்தேன். கர்ப்பக்குழியிலிருந்து பிறந்து மறுபடி விஷய அனுபவ போக்கியமாய் இருந்தேன். அதிலேயே உழன்று கொண்டிருந்தேன்னா ஜனன மரணம் அப்படின்னு நரக வேதனைகளிலே அடிபட்டு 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 அதுவே யாத்திரையாய் இருந்தேன். ஜனனம் மரணம், துக்கத்துக்கு ஏற்ப கர்மத்துக்கு அடிக்கு ஏற்ப பிறவி, இவன் பட வேண்டியதான அருவினைகள் பாபங்கள், அருவினை அல்லல் நோய் பாவம் என்று சொல்றது போல இவை எல்லாம் இவன் யாத்திரையாய் கொண்டிருக்கின்றான். அதே உழன்று திரிவது. அப்படி இப்படி உழலக்கூடிய எனக்கு உய்யும் பொடியாக ஆழ்வார் அருளினதான திருவிருத்தம் ஒரு விருத்தம் புகுதாமல் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு திருவிருத்தத்து ஒரு அடி கற்றி, திருவிருத்தத்துல ஒரு அடி கற்கக்கூடியவர்களுக்கு, அபியசிக்கக்கூடியவர்களுக்கு, ஸ்மரிக்கக்கூடியவர்களுக்கு, சொல்லக்கூடியவர்களுக்கு திருநாட்டே இடையாட்டமாக இருப்பார்கள், திருநாட்டு விஷயமாக இருப்பார்கள், அத்தை பிராபிப்பார்கள், அங்கேயே வாசம் பண்ணுவார்கள் அப்படின்னு காட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவாமை என்பது நீங்கி கிடைத்து விடும், பிறவி என்பது நீங்கி விடும் அப்படின்னு தானே அர்த்தம். ஆக திருவிருத்தத்துல ஒரு அடி கற்று சொன்னாலும் கூட நமக்கு பலன்தானே அப்படின்னு இந்த கருவிருத்த குழி நீத்த பின் காம கடுங்குழி என்று திருவிருத்த தனியன்னிலே ஒரு பாசுரத்திலேயும், திருமங்கையாழ்வார்னுடைய பாசுரம் மானே நோக்கியர்த்தம் வைத்து குழியினில் உழைக்கும் ஊனேர் ஆக்கை தன்னை உதவாமை உணர்ந்து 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 கொண்டேன். அதனாலே எங்கே வந்தேன்? நின்னையே அடைந்தேன் திருவிண்ணகரானே, உம்முடைய திருவடிகளையே பத்தினேன்.
திருவிண்ணகரானே எம்பெருமானே, வேண்டேன் மனை வாழ்க்கையுள், இந்த மனை வாழ்க்கை வேண்டாம், வேண்டாம், வேண்டேன் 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 அருளாய் திருவிண்ணகரானே எம்பெருமானே என்று திருவிண்ணகரிலே எழுந்தருளியிருக்கும் ஒப்பில்லாத எம்பெருமான் ஒப்பற்றவன், தனக்கு நிகராகவும் மேலானதாகவும் சொல்லும்படியாய் ஒருத்தரும் இல்லாதவனான எம்பெருமான் இடத்திலே சொல்றார், வானே மாநிலமே நித்திய விபூதிக்கு நிர்வாககன். அதே போலே இந்த கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆழி சூழ்ந்த உலகுன்னு சொல்லும்படியா இந்த உலகைக்கும் பூமியோடு கூடின லீலா விபூதிக்கும் நிர்வாககனாய் இருக்கக்கூடியவனான எம்பெருமானே, வானே மாநிலமே வந்து இவையெல்லாம் நிர்வகிக்கும்படியான ஒரு ஏற்றம் உடையவனாய் இருந்த பொழுதிலும் பரமபதத்திலிருந்து வந்து உகப்போடு உவந்து வந்து உனது அடியேன் மனம் புகுந்தாய் என்று சொல்றது போலே வந்து உகப்போடே என் மனத்திலே இருந்தாய், என்னுடைய ஹிருதயத்தையே நித்தியவாசமாய் செய்யக்கூடிய இடமாக கொண்டாய். தேன் போன்றவன், போக்ய பூதனானவன், இனிமையானவன், அனுபவிக்க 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 வேண்டும் என்ற ஆசை பிறக்கும்படிக்கு செய்யக்கூடியவனே எம்பெருமானே, மானோடு ஒத்த மங்கையர்த்தம், மான் ஓடு ஒத்திருக்கக்கூடிய கண்ணழகை உடையதான ஸ்திரீகள் அவர்களினுடைய வயிற்றுக்குழியில் கர்ப்பத்திலிருந்து உழைக்கும் கிளேசப்படுபவதாய் ஊனேர் ஆக்கை தன்னை இப்படி மாம்சமாய் புருஷார்த்த சாதகமான அழகு இது எல்லாம் என்னுடைய பேத்துக்கு உதவுமான்னா நிச்சயம் உதவாது, உதவப் போகிறதும் கிடையாது. கர்ப்பக்குழியிலேயே உழன்றேன். மானை நோக்கும் மங்கையர்த்தம் வயிற்றுக்குழியில் அழகியதான கண்ணழகை உடையதான மாந்தர்களினுடைய வயிற்றுக்குழியிலே கர்ப்பவாசம் செய்து கொண்டிருந்தேன். இந்த மாம்சமான புருஷார்த்தம் ஏற ஆக்கை தன்னை, இந்த கேவல சரீரமானது என்னுடைய புருஷார்த்தத்துக்கு உதவுமான்னா, இந்த சரீரம் இருக்கே, கேவலமான இந்த சரீரம், இந்த பிறவி இருக்கே, அதிலேயும் இந்த மனுஷ பிறவிங்கிறது அரிது, அதையும் கேவல சரீரம். கர்ப்பக்குழியிலே எண்ணின்ற யோனின்னு எத்தனை யோனிகளோ எத்தனை பிறவிகளோ இப்படி எடுத்து உம்மை விட்டு அகன்றிருக்கின்றேனே எம்பெருமானே, இந்த சரீரம், இந்த பிறவி, இந்த சரீரமானது என்னுடைய புருஷார்த்தத்துக்கு உதவ போகின்றதான்னா நிச்சயம் உதவப் போவது இல்லை, உதவாமை, உதவாது, என்னுடைய புருஷார்த்தத்துக்கு சாதனம் ஆகாது என்பதை உணர்ந்தேன், நன்னாக அறிந்து கொண்டேன். அதனாலே என்ன செய்தேன், இப்போ நின்னையே வந்து அடைந்தேன், நின்னடைந்தேன், உம்முடைய திருவடிகளையே உபாயமாக நான் பெறப்போகும் புருஷார்த்தத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடியது என்பதை நன்னாக தெரிந்து கொண்டு வந்து தேவரின் இடத்திலே அடைந்திருக்கின்றேன். தேவரீர் அடியேன் கதியில்லாத அடியேனை ஏத்துக்கொண்டு இந்த புருஷார்த்தத்தை கிருப்பையடியாக கருணையடியாக அடியேனுடைய நிலைமையை பார்த்து, உண்மையான நிலைமையை பார்த்து உண்மையாக சொல்லக்கூடியவர்கள், அப்படி சொல்லக்கூடிய அடியேனுடைய நிலைமையை பார்த்தும் தேவரீர் அனுகிரகம் செய்ய வேண்டும். உன்னையே சாதனமாக பத்தினேன் திருவிண்ணகர் மேயவனே. திருவிண்ணகரிலே உப்பில்லாத எம்பெருமானாக என்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாயின்னு என்னுடைய அப்பன், எனக்கே தாயும் தந்தையுமாய் ஆனவன், நிருபாதிக பந்துவானவனே என்று சொன்ன பிறகு நீயே என்னை ரட்சிக்க கடபவன் ஆவான். என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய புருஷார்த்தத்துக்கு சாதனமாகவும் தேவரீர் இருந்து கொண்டு புருஷார்த்தத்தை நல்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் பிரார்த்திக்கிறார். ஆக இரண்டு பாசுரங்களிலேயும் கர்ப்பக்குழி என்று சொல்றது நரக குழியை காட்டிலும் மிக குரூரமானது. அந்த குழியிலிருந்து தப்புவது என்பது அரிது. ஸ்வான் முயற்சியாலேயோ பிறருடைய ரட்சணத்தினாலேயோ இந்த குழியிலிருந்து தப்புவது அப்படிங்கிறது அரிது. இதற்கு ஒரே வழி எம்பெருமானே ஆவான். அவனே பிராபியமும் பிராபகமும் ஆவான். அவனே உபாயமும் உபேயமும் ஆவான். அவனுடைய திருவடிகளே இந்த புருஷார்த்தத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதான சாதனமாகவும் இருக்கும் அப்படின்னு இரண்டு ஆழ்வார்களினுடைய பாசுரத்திலே இன்று ஒரு அருமையான அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.